இந்த வெளிநாட்டு பயணம் யாருக்கு அமையும்? கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்பில் தாங்க எல்லாமே இருக்குது. அப்போ வெளிநாடு செல்வதற்கு நல்ல விதிகள் தெளிவாக கற்றுக்கிறங்க. பன்னெண்டு பாவகங்களும் ஒன்பது ராசிகளும் தான். ஆறு எட்டு வெளிச்சமானா திருமணமாகி ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும் இல்வாழ்க்கை இருந்துட்டு மனைவியை விட்டுட்டு வெளிநாடு போவார். அவர் எந்த வெளிநாட்டுக்கு போகிறாருங்கிறது அமைப்பு. ஜோதிடத்தில் ஆகாத கிரகம் முழுக்க முழுக்க பாவகிரகம் சனிங்க, அதை உறுதியாக சொல்லிடலாம். செவ்வாய் பாதி நல்லவர். அப்போ சனியும் செவ்வாயும் ராகும் சேர்ந்துட்டான்னா வெளிநாட்டில் போய் அவஸ்தைப்பட வைப்பார். எட்டாம் இடம் வெளிச்சம் இல்லாமல் இருந்து பாவத்தன்மை அடைந்து, பன்னெண்டாம் இடம் பாவத்தன்மை அடைந்து, சரராசிகள்லாம் ஒரு நல்ல நிலையில் இல்லாத போது ராகு கேதுக்கள் சரியில்லாதவர் ஒரு கிராமத்தில் பிறந்திருப்பார். பிறந்ததிலிருந்து கடைசி வரைக்கும் அந்த கிராமம்தான். கிராமத்தை விட்டு ஒரு பஸ்ஸில் ஏறி கூட போக மாட்டார். ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் ஜோதிட கலையரசர் அதித்திய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற Astro Tamizha யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வெளிநாடு செல்லுதல். இப்போ பாருங்கள், இப்போ வந்து வெளிநாட்டு மோகம் அனைவருக்குமே இருக்குன்னு சொல்லலாம். பட்டி தொட்டியாக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் வெளிநாடு போகணும், வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறையா இருக்குங்க. காலதேச சுருதி வர்த்தமானம் அமைப்புப்படியுமே இப்போ வெளிநாடு செல்கிறது வந்து எல்லாருக்குமே விருப்பமாக இருக்குங்க. இந்த வெளிநாட்டு பயணம் யாருக்கு அமையும்? இதில் வந்து இதுலேயும் என்னுடைய ஆசானுடைய கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்பில் தாங்க எல்லாமே இருக்குது. இந்த வெளிநாட்டு பயணமும் அதில் தாங்க இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. இதுக்கு விதி சில பேர் ஒன்பதாம் பாவம்ங்கிறாங்க, ஐந்தாம் பாவங்கிறாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த ஒன்பதாம் பாவம் ஐந்தாம் பாவம்ங்கிறது, ஒன்பதாம் பாவம் வந்து இறையருளை குறிக்கும், நம்மளுடைய அப்பா அப்பா வகையை குறிக்கும். ஐந்தாம் பாவம் நம்ம குழந்தையை குறிக்கும், அதிர்ஷ்டத்தை குறிக்கும், குழந்தைகள் எப்படி இருப்பாங்கன்னு குறிக்கும், பூர்வ புண்ணியம் நம்ம போன ஜென்மத்தில் என்ன செஞ்சு வந்திருக்கோம் அப்படிங்கிறத குறிக்குங்க. இதுக்கும் வெளிநாடு தொடர்புகளுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் தொடர்பு எப்படின்னா அதை வந்து ஒரு துணை அமைப்பாக பார்க்கணும். வெளிநாடு போகும் பொழுது இந்த ஒன்பதாம் இடத்தை இந்த இடத்துல பாக்கியஸ்தானமாக எடுக்கணும். பாக்கியஸ்தானம் வந்து பொதுவானது. மனைவி பாக்கியம், குடும்பம் பாக்கியம், குழந்தை பாக்கியம், அப்பா பாக்கியம், அம்மா பாக்கியம், தொழில் பாக்கியம், எல்லாமே பாக்கியம் தானே. அப்போ அந்த பாக்கியம் வந்து வெளிநாடு சென்றாலும் பாக்கியமாக இருக்காரா? எல்லோரும் வெளிநாட்டில் போயிட்டு நல்லா சம்பாத்தியம் பண்ணிட்டு வருவான்னு சொல்ல முடியுமா? அதுக்கு தான் அந்த இதில் தான் இதை சப்பா, அதாவது துணை அமைப்பாக தான் அதை எடுத்துக்கணும். எல்லா விஷயத்துக்குமே அதிர்ஷ்டம் உண்டு. வெளிநாடு போனாலுமே ஐந்தாம் பாவம் வேலை செய்யணும். அதுக்கு தான் துணை அமைப்பாக நம்ம பார்க்கணும். மெயினானதை விட்டுட்டு தலையை விட்டுட்டு வாழை பிடிச்ச கதையாக சொல்லக்கூடாது. அப்போ வெளிநாடு செல்வதற்கு நல்ல விதிகள் தெளிவாக கற்றுக்கிறங்க.
பன்னெண்டு பாவகங்களும் ஒன்பது ராசிகளும் தான். வழக்கம் போல் சொல்கிறது சாரம் வந்து சந்திரனுக்கு மட்டும்தாங்க. தசாபுத்திகளை பார்க்குறதுக்கு தான் அது. அர்ச்சனை பண்ணலாம் கோயிலில், வேடிக்கை சொல் அர்ச்சனை பண்ணலாம். என்ன நட்சத்திரம்னா நம்ம முழிக்கக்கூடாது, அதுக்கு தான் அது தேவையொழிய ஜாதக பலன் பார்க்குறதுக்கு இதெல்லாம் இல்லை. என்னுடைய குருநாதர் அறிவுரைப்படுத்தபடி யாருமே ஜோதிடத்தில் முழுமை அடைய முடியாது. ஆனாலும் தப்பு தவறமாக நாங்கள் சொல்ல மாட்டோம், தப்பு தவறமாக கண்டிப்பாக சொல்ல மாட்டோம். கிழக்க போகிற விஷயத்துக்கு மேற்க வழிகாட்ட மாட்டோம். அப்போ எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் நான் ஏற்கனவே சொன்னேன்னா ஆறு எட்டு பன்னெண்டு, ஆறாம் பாவத்தை விட்டுருங்க, எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம்னு அர்த்தமுங்க. இப்போ இப்படி சொல்லுவோம், ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு, மறைவு ஸ்தானம். சரியா? வெளிச்சமாக இருந்தால் நல்ல பலன் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்போ வெளிச்சமானா எட்டு பன்னெண்டு மறைவு, இருக்கிற இடத்த விட்டு மறையிறதுங்க, நல்லதுக்காக மறைகிறாரு. இப்படி இப்போ யோசிங்க, வீட்டை விட்டுவிட்டு ஒரு பையன் ஓடி போகிறான் பாருங்க, அது வந்து கடுமையான அமைப்பு. சில வீடுகளில் பாருங்கள், அது வேறு வீடியோவில் பார்ப்போம், இப்படி தான் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். சுருக்கமாக சொல்கிறேன், வீட்டை விட்டு ஏதோ சண்டை போட்டுட்டோ அல்லது போகிறாரு, வெளியில் போகிறாரு, எட்டு பன்னெண்டு வெளிச்சமாகுது. வெளியில் போனதுனால குடும்பத்தினுடைய செல்வாக்கை காட்டிலும் நல்ல செல்வாக்கு உடையவருக்கும் அவனை வெளியில் அனுப்புவோம், அது வெளிச்சம். இங்கே இருக்கிற அமைப்பில் அப்பா அம்மா நல்லபடியாக இருப்பாங்க, சொத்துக்கள்லாம் இருக்கும். ஆனால் இவர் வெளியில் போய் சிரமப்படுறதுக்கும் எட்டு பன்னெண்டு வழிகாட்டும். அப்போ எட்டு பன்னெண்டு அதுதான் சுபத்துவ பாவத்துவ அளவு தாங்க. எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் வெளிச்சமானா மறைதல், அதாவது வெளிநாடுனா என்ன, இருக்கிற விட்டு மறையிறதானே மறைகிறதானே, நம்ம எங்கேயாவது பார்க்க முடியுமா? இந்த தெளிவெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, தெளிவாகவே சொல்கிறேன். எட்டு பன்னெண்டு மறைதல், சுபமாக மறைதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து சரராசிகள் இருக்குது. சரண் சரம்னா அலைதல். அந்த காலத்தில் அலைதல், அலை கப்பலில் போனாங்க. அந்த காலத்தில் விமானம் இல்லாத காலத்தில் கப்பல் அலைதல். இதுதான் காலதேச வர்த்தமானம் சொன்னேன், சுருதி யுக்தின்னு. இப்போ ஃப்ளைட்டில் போகிறோம், அப்போ எப்படியோ வெளிநாடை கடக்கிறோம்ல. அப்போ சரராசி மேசம், கடகம், துலாம், மகரம், இது பூரா சரராசிங்க. அந்த ராசி அதிபதிகள் ராசியும் பாவக சுபத்துவம். ராசியை நல்ல கிரகம் பார்க்குறதுங்க. நல்ல கிரகம் எது? குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன், இன்னொரு சனி, புதன், இவங்க பூரா அந்த எட்டு பன்னெண்டாம் இடத்தை வெளிச்சப்படுத்தி சரராசிகள் வெளிச்சமாகி, எல்லாமே வெளிச்சமாகிறதுக்கு ச சாத்தியம் கிடையாது. இருந்தாலும் சரராசி அதிபதிகள் ஒரு பிராப்தமான ஜாதகத்தில் அப்படியே ஒன்று கூடி இருக்கும், ஒரு அப்படியே கொடுத்து வச்சது மாதிரி இருக்கும். அதுதான் அர்த்தம். அப்போ எட்டு பன்னெண்டு வெளிநாடை குறிக்கக்கூடிய எட்டு பன்னெண்டாம் இடங்களும் வெளிச்சமாகி அதனுடைய அதிபதிகளும் வெளிச்சமாகி, நான் முதல்ல சொல்லிடுறேன், அப்புறம் படிநிலை ஸ்டெப்ஸ் வருவோம். சரராசிகள் வெளிச்சமாகி அந்த தசாபத்திகள் வந்து இவர் வலிமையாக இருந்தார்னா பிறந்த இடத்தை விட்டுட்டு வெளியில் போய் சம்பாத்தியம் பண்ணி வாழக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்போ எத்தனை வயசில் போவாங்கிறது தசாபுத்தி அடிப்படையில். இதில் வந்து அப்பா அம்மா நல்ல வெளிச்சமாக இருந்து குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைக்கு அந்த அமைப்பு இருக்கும். சில பேர் திருமணமாகி மனைவியை விட்டுட்டு வெளிநாடு போவார். இது ஆறுக்கு எட்டு அமையக்கூடாதும்பாங்க. சஷ்டாஷ்ட ராசின்னு சொல்கிறாங்கல்ல திருமண பொருத்தத்தில் ஆறு எட்டு ஆறு எட்டு வெளிச்சமானா நல்லா பாருங்கள், பெரிய வெளிச்சமானா நல்ல வெளிச்சமானா ஆறு எட்டு திருமணமாகி மனைவியை ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும் இல்வாழ்க்கை இருந்துட்டு மனைவியை விட்டுட்டு வெளிநாடு போவார். அவர் எந்த வெளிநாட்டுக்கு போகிறாருங்கிறது அமைப்பு. மாநிலம் கடந்து போகிறாரா, அதாவது ஊரில் வேறு ஊரில் போய் தொழில் செஞ்சுட்டு திரும்ப நைட்டுக்கு வராரா, மாநிலத்துக்கு போய் அதாவது வேறு வேறு கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு ஸ்டேட்டு அங்கே போய் நிரந்தரமாக அங்கேயே தங்கியிருக்காரா, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வர்றாரா, இப்படி அமைப்பு பார்க்கலாம். வெளிநாடு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் சம்பாத்தியம் பண்ணிவிட்டு திருப்பி வந்து வீடு வாசல் கட்டி வாழ்வாங்களா, இப்படிங்கிறதெல்லாம் வெளிநாட்டு அமைப்பில் வரும். இது பூரா சுபத்தன் சுபத்துவ பாவத்துவத்தில் வரும். எனது உறவினர் ஒருத்தர் சிறு வயதிலேயே எங்கள் கிராமத்திலேருந்து போனார், மலேசியா போனார். திரும்ப இங்கே வரவே இல்லை. அவர் ஜாதகத்தில் நான் பார்க்கும் பொழுது அவர் வறுமையான குடும்பத்தில் பிறந்தவர். ஒரு குறிப்பிட்ட காலம் வரும் பொழுது அப்படியே நகர்த்திடும். சில திருவிழாக்களை தொ குழந்தைகள் தொலையுது பாருங்க, அது வந்து பிறந்த இடத்துல வந்து ஒரு வாழ்க்கை அமைப்பு கம்மியாக இருக்கும். அவங்க ஜாதகப்படி உயர்வாக வர்றதுக்கு வேலையே இல்லை, என்னத்தையோ சம்பாதிப்பாங்க, என்னத்தையோ வாழ்க்கை கடத்துவாங்க. அந்த இடத்துல இப்படிப்பட்ட குழந்தை பிறந்துடும். அப்போ அந்த குழந்தை வேறு இடத்துல வாழணும்ல நல்லபடியாக, இங்கே இருந்தால் எப்படி வசதி வாய்ப்போடு வாழும்? அதுக்காக இன்னொருத்தர் கையில் போய் சிக்கிரும். இதுவும் அந்த எட்டு பன்னெண்டு தான். அது வந்து அவங்க கடையில் காணாமல் போயிடும். திருவிழாவில் காணாமல் போய் நல்லாவே வாழும். திருவிழாவில் காமா காணாமல் போய் தப்பானவன் கையில் கிடஞ்சி கிடச்சி ஆரோக்கியம் கெட்டுறது அதுவும் அதையும் பார்க்கலாம். ஜோதிடத்தில் எல்லாத்தையும் சொல்லலாம். அப்போ வெளிநாடு அவர் போனார், திரும்ப வரவே இல்லை. அங்கே போய் திருமணம் பண்ணார், குழந்தை குட்டியை பார்த்துட்டு கடைசி வரை வரவே இல்லைங்க. அவருடைய வாரிசுகள் தான் இப்போ வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு அவருக்கு எட்டாம் இடம் வெளிச்சம், பன்னெண்டாம் இடம் வெளிச்சம், எட்டாம் அதிபதியும் வெளிச்சம், பன்னெண்டாம் அதிபதியும் வெளிச்சம். சரராசி பூரா கெட்டு போகலை. கெடுதல் என்ன? கெடுத கெட்டு போகிறதுன்னு என்ன? சத்தழந்து போகிறது. சனி செவ்வாய் சேர்க்கை. ஜோதிடத்தில் ஆகாத கிரகம் முழுக்க முழுக்க பாவ கிரகம் சனிங்க, அதை உறுதியாக சொல்லிடலாம். வெளிச்சப்பட்டால் அது வேறு பிரச்சனை. இயல்பு குணத்தை சொல்கிறேன். இயல்பு குணம் வந்து சனி பாவக்கிரகம், செவ்வாய் பாதி நல்லவர், சரியா? அப்போ சனியும் செவ்வாயும் ராகும் சேர்ந்துட்டான்னா வெளிநாட்டில் போய் அவஸ்தைப்பட வைப்பார். கண்டிப்பாக போக விட்டு தானே அவஸ்தை கிடைக்கும். அதெல்லாம் இல்லாமல் எட்டாம் இடம் வெளிச்சமாகி பன்னெண்டாம் இடம் வெளிச்சமாகி சரராசிகள் நல்லா இருந்து ராகு கேதுக்கள் நடத்துவாங்க. குறிப்பாக ராகு வந்து வெளிநாட்டை குறிக்கும். ராகு தசை வெளிச்சமாக இருந்து, அதாவது வெளிநாட்டு கிரகங்களுடைய எட்டு பன்னெண்டு அதிபதிகள் வெளிச்சமாகி அதனுடைய தொடர்புகளைப்பட்ட ராகு தசை வெளிநாடுக்கு உறுதியாக அனுப்பி ராகு கேதுகள் வந்து என்ன செய்யும்னா ஒரு பலனை நல்ல பலனாக இருந்தால் பல மடங்கு பெருக்கும். அது வந்து பலன் பெருக்கின்னு அர்த்தம். என்னுடைய பாணியில் பிரம்மாண்ட கிரகம் கெடுதலையும் பெருசாக்கும். அப்போ வெளிச்சமான கிரகம் ராகு தசை உறுதியாக வெளிநாட்டுக்கு அனுப்பும்.
ரா அங்கே வந்து நல்லபடியாக இருப்பார். திரும்புறதுக்கு வாய்ப்பே இல்லை. அங்கேயே இருந்து பணத்தை அனுப்புவார், வீட்டுக்கு வீட்டுக்கு அனுப்புவார். அதில் வந்து அவரை உருப்படியாக அனுப்புகிறாரா அப்படிங்கிறது அவருடைய எண்ணங்களும் அவர் மனைவி ஸ்தானமும் அதை குறிக்கும். குழந்தை மேலே பாசம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே அனுப்பி சந்தோஷமாக வச்சுருப்பார். ஊட ஊட வர்றதும் அமைப்பு. இதில் என்னுடைய கருத்துப்படி இதில் அரகுற சுபத்துவம் இருக்கணும். ஏன்னா திருமணம் பண்ணி இங்கே ஒருத்தர் அங்கே இருக்கிறது வாழ்க்கை இல்லை. அங்கே போகணும், ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கணும், திரும்ப வரணும், வந்து இங்கேயே செட்டில் ஆகணும். இதுதான் உயர்வான Jathagam. நான் வெளிச்சம்தான் முதன்மைன்னு சொல்கிறேன்னா இந்த இடத்துல வந்து அரகுற வெளிச்சம் உண்டு. சரி, வெளிநாட்டில் போய் அங்கேயே இருக்கிற அமைப்பை சொன்னேன். ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கிற அமைப்பை சொல்கிறேன். எட்டாம் எட்டாம் இடம் வெளிச்சமாக இருக்கும், பன்னெண்டாம் இடம் வெளிச்சமாக இருக்கும். எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி வெளிச்சம் கம்மியாக இருப்பாங்க. அந்த நிலையில் போவார், ஒரு குறிப்பிட்ட காலம் சென்று திரும்பிடுவார். அதுதான் நல்லது. அதே நேரத்தில் எட்டாம் இடம் வெளிச்சம் இல்லாமல் இருந்து பாவத்தன்மை அடைந்து, பன்னெண்டாம் இடம் பாவத்தன்மை அடைந்து, சரராசிகள்லாம் ஒரு நல்ல நிலையில் இல்லாத போது, ராகு கேதுக்கள் சரியில்லாதவர் ஒரு கிராமத்தில் பிறந்திருப்பார். பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் அந்த கிராமம்தான். கிராமத்தை விட்டு ஒரு பஸ்ஸில் ஏறி கூட போக மாட்டார். அதெல்லாம் எத்தனையோ பேர் நான் Jathagam காட்ட முடியும். என்னுடைய உறவினர்லேயே ஒரு பாட்டி கடைசி வரைக்கும் அது போகாது. ஒரு ஜாமான் வீட்டுக்கு தேவையான ஜாமான் வாங்க ஒரு மாட்டு வண்டி, எப்போ என்னுடைய சின்ன வயசில் மாட்டு வண்டியில் போகும், அங்கே ஜாமானை வாங்க திரும்ப வரும், விசேஷங்களுக்கு போகும், திரும்ப வரும், பக்கத்தில் தான். ஆனால் கடைசி வரைக்குமே அங்கேயே இருப்பாங்க. இதெல்லாம் எட்டு பன்னெண்டு பழுதாகி போனது. இருட்டடித்தவங்க அந்த இடத்த விட்டு நகர்றதுக்கு அவங்களுக்கு எண்ணமே இருக்காது. நகரத்துக்கே போகலைன்னா எங்கிட்டு வெளிநாடு போவாங்க? அப்படி அமைப்புங்க. சரி, வெளிநாட்டில் போய் சந்தோஷமாக இருக்கக்கூடியவர் அவருடைய பூர்வ புண்ணியம். இப்போ சொன்னனே ஒன்பதாம் பாவம் அஞ்சாம் பாவம் சொல்கிறாங்களே, அது நல்லா இருந்தால் அங்கே போய் ம மகிழ்ச்சியாக வாழ்வார். அந்த ஜாதகத்தில் பத்தாம் இடம் வெளிச்சமாக இருந்தால் அங்கே தொழில் செய்வார். ஆறாம் இடம் வெளிச்சமாக இருந்தால் அங்கே வேலை செய்வார் ஒரு முதலாளிகிட்ட. அரசு கிரகங்கள் வளர்த்துருந்தால் அந்த கவர்மெண்ட், அந்த வெளிநாட்டு கவர்மெண்ட்டில் அங்கீகாரம் வாங்கி அதில் சிட்டிசன் ஆகி அங்கே அரசு வேலை பார்ப்பார். இப்படிலாம் உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிநாட்டில் இருக்கவங்க, வெளி மாநிலத்தில் இருக்க நண்பர்கள்லாம் என்னோட Jathagam பார்க்குறாங்க. குடும்ப ஜாதகங்களை பார்க்குறது என்னுடைய சிறப்பு. ஒரு ஜாதகத்தோடைய பலன்களை மிக உறுதிப்படுத்துறது குடும்ப ஜாதகங்கள். ஒரு முறை பார்த்தாங்கன்னா அடுத்தடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா நான் வந்து மேலோட்டமாக சொல்கிற விஷயமே இல்லை. இப்போ கல்யாணம் எப்போ நடக்கும்னு கேட்டிங்கன்னா, சரி இது இந்த பதிவை பற்றி சொல்லுவோம். வெளிநாடு எப்போ போவேன் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன். எல்லா விதிகளையும் நம்ம மனசுக்குள்ளே கலெக்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஜனவரியில் போவேன்னு சொன்னால் நம்ம கரெக்டாக தான் சொல்கிறோம், அவர் போவார். ஆனால் அதே நபர்கிட்ட உங்கள் ஜாதகத்தில் எட்டு பன்னெண்டு அவர் முத முத எடுக்கும்போது உங்கள் குணங்கள்னு சொல்லி நம்பிக்கை ஊட்டி, உங்கள் அப்பா இப்படிப்பட்டவர் அந்த நம்பிக்கையெல்லாம் ஊட்டி, நீங்கள் இந்த மாதிரி தொழில் செய்கிறத சிந்தனையாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு காரணம் எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி வெளிச்சமாக இருக்கும் உங்களுக்கு அடிப்படையில்.
அதாவது ஃபவுண்டேஷன் நல்லா இருக்குது, ராகு கேதுக்கள் கெட்டு போகலை, ராகு திசையாக வரப்போகுது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரியில் தான் ஆரம்பிக்குது. அப்போ நீங்கள் போவீங்கன்னு சொன்னால் ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கா? ரெண்டாவது முறையில் நம்ம இந்த மாதிரி விளக்கத்தோடு சொன்னால் ஜோதிடத்தின் மேலே எங்கள் மேலே நம்பிக்கை வர வேண்டியது ரெண்டாம் பட்சம். ஜோதிடத்தை நம்பணும், அதுக்கு பிறகு எங்களை நம்பணும். எல்லா ஜோதிடம் ஒரு மாதிரி இல்லை. இதை வந்து நான் வந்து ஒரு ஆணவமான சொல்லலை. நான் வந்து வந்து தெளிவாக ஒருத்தவங்களுக்கு இப்படி தான் பலன் சொல்லணும்னு அக்கறையோடு எடுத்து நான் பலன் சொல்கிறேன், கட்டண முறையில் சொல்கிறேன், மிக தெளிவாக இருக்கும். ஆக வெளிநாடு அமைப்புக்கு வந்து இப்போ தான் ட்ரெண்டான விஷயம். பொண்ணு கொடுக்குறவங்க கேட்குறாங்க, மாப்பிள்ளை வெளிநாட்டில் இருக்காரா கொடுக்குறோம்பாங்க. நம்ம ப பொண்ணை தவிக்க விட்டு வெளிநாடு போ, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. ஒரு குறிப்பிட்ட காலம் நல்லபடியாக இருந்துட்டு வந்துடுவார்ல, பரவாயில்ல, அது போதும் அப்படிங்க. இப்போ வந்து நவீன காலத்தில் அப்போல்லாம் வந்து பெரிய தனவந்திர வீட்டில் தான் ஃபோன் இருக்கும். வெளிநாடு அங்கே வந்து அவங்ககிட்ட ஃபோன் பண்ணும்போது இவங்ககிட்ட காத்திருந்து இவங்க போய் பேசணும். இப்போல்லாம் அப்படி இல்லை. ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது, இப்போ இந்த டச் ஃபோன் வந்துருச்சு, வீடியோ கால் போட்டு பேசலாம், நேரடியாகவே இருக்கிற மாதிரியே சாப்பிட்றத கூட காட்டுற மாதிரி அமைப்புகள் ஒரு ஒரு நிவாரணம் இப்படிலாம் இருக்குங்க. ஆக வெளிநாடு போகிறது நல்ல அமைப்பு தான் என்னுடைய சொந்த கருத்து. நெடுநாள் அங்கே இருக்காமல், ஏன்னா வந்து இல்லறமும் நமக்கு தேவை, குழந்தை குட்டி நம்ம நேராக பார்க்கணும்ல. ஒரு குறிப்பிட்ட காலம் போய் நமக்கு திரும்ப வந்து இங்கேயே செட்டில் ஆகிற அமைப்புகள் இருந்துச்சுன்னா அது வந்து கொடுத்து வைத்த ஜாதகம்ங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அவங்கவுங்க கருத்து எப்படியோ. ஆக வெளிநாடு போய் உறுதியாக சொல்லலாம் ஜோதிடத்தில், வெளிநாடு அவர் நிச்சயமாக போவாரா? போவார். போக மாட்டாரா? போக மாட்டார். போயிட்டு திரும்புவாரா? திரும்புவார். பிரயோஜனம் இல்லாமல் இருந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் என்னோடய உறவினர் ரெண்டு மூணு பேர் ஏதோ போனாங்க, அங்கே அவர் பிழைச்சார், இங்கே கஷ்டப்பட்டார், திரும்பி வரும்போது ஒன்றுமே கொண்டு வரல. அதெல்லாம் அவருடைய பத்தாம் இடம், ஆறாம் இடம் லாபஸ்தானம், பதினோராம் இடம்னா அவர் வாழ்க்கையில் என்னென்ன லாபத்தை சம்பாதிப்பார்னு சொல்லிடலாம். இதெல்லாம் அடிப்படை வலுக்கள், எல்லாத்தையும் இணைச்சு அற்புதமாக நீங்கள் பார்த்துடலாம். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.